Hindu Janajagruti Samiti ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர் குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்வலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய இந்த தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். புராதன பாரத கல்வி முறை அதனுடைய பதினாறாவது பாகம் இன்றைக்கு. அதில் வந்து இன்னைக்கு முக்கியமாக நம்ம பார்க்கறது அந்த ஹிட்லரோட அந்த பாசிசம் போது நடந்த கொடுமைகள் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால பலருக்கு வந்து அதனுடைய உண்மையே வந்து தெரிவதில்லை. அந்த உண்மை தெரியாம ஒரு கம்யூனிசம் மாயையில வந்து படித்தவர்கள், புத்திஜீவிகள் அவர்கள் கூட வந்து அதுல விழுகிறார்கள். அதனால அதை பற்றின உண்மைகளை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகிறது. இந்த கம்யூனிஸ்டுகளின் அந்த இனப்படுகொலை, அவர்கள் வந்து சாதாரண வெறுமன கொலைகள் பண்ணல, இனப்படுகொலை, ஒரு இனங்களையே அழித்தார்கள். அது வந்து மக்களுக்கு வந்து ஏன் தெரிவதில்லை, ஏன் மக்களுடைய கவனத்திற்கு அது வந்து இதுவரைக்கும் வரவில்லை? அதை நம்ம பார்த்தோம்னா இப்போ ஹிட்லர், முசோலினி போன்ற அந்த கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் அவர்களுடைய குற்றங்கள் வெளியே தெரிந்தது போல இந்த கம்யூனிசவாதிகள், சோசியலிசவாதிகள் இவர்களுடைய கொடூரங்கள், இனப்படுகொலை படுகொலைகள் வெளியே வரவில்லை. அதற்கு வந்து ஒரு காரணம் வந்து முன்பு சோசியலிஸ்ட் ஆக இருந்த அந்த தேசங்கள் எங்கும் அந்த சோசியலிசவாதிகளினுடைய கொடூரங்கள் வந்து இங்கேயும் வெளியில வராமல் அப்படியே அமுக்கப்பட்டன. அது வந்து அந்த ஒரு மியூசியங்கள்ல, நினைவகங்கள்ல வந்து அது பற்றின விஷயங்கள் வைக்கப்படவில்லை. அதனால வரக்கூடிய சந்ததியினருக்கு அது பற்றி அவர்களை பற்றின உண்மை முகம் தெரியாமலேயே போய்விட்டது. அதுவே பாசிசவாதிகள், அந்த ஹிட்லர், முசோலினி போன்றவர்கள் அவர்களுடைய நினைவுகள் பாதுகாக்கப்பட்டு அவர்கள் என்னென்ன கொடூரம் செய்தார்கள், என்னென்ன இழைத்தார்கள் அப்படின்ற விஷயங்கள் நினைவால நினைவகங்கள் மூலமாக, அந்த ஒரு மியூசியங்கள் மூலமாக அவை வந்து பாதுகாக்கப்பட்டு வந்துள்ளன. அந்த பயங்கர கான்சன்ட்ரேஷன் கேம்ப் பற்றிய நினைவுகள், அந்த நினைவகங்கள் எல்லாமே, அதாவது ஜெர்மனியில் அந்த நாசி கொடுமைகளினுடைய அந்த ஆஸ்விஷ் கேம்ப் அப்படின்றது வந்து ஒரு மியூசியமாகவே மாற்றப்பட்டது. அதே போல ஸ்பெயினிலும் அந்த இன்குவிசிஷன் அப்படி நடந்த பொழுது அந்த கொடுமைகளும் அந்த மியூசியம்ல வந்து வைக்கப்பட்டுள்ளன. இது போன்று மியூசியங்களின் மூலம் அந்த கம்யூனிசவாதிகளினுடைய அந்த கொடூரங்கள் வந்து பாதுகாக்கப்படவில்லை, அந்த அந்த நினைவகங்கள் வந்து ஏற்படுத்தப்படவில்லை. இந்த காரணங்கள்னால அந்த அவர்கள் செய்த அந்த சோசியலிச கம்யூனிச அந்த கொடுமைகள், கொடூரங்கள், சித்திரவதைகள் அது பற்றி இன்றைய ப்ரொஃபஸர்களுக்கே தெரியவில்லை. அப்படின்னும் பொழுது ஒரு சாதாரண மக்களுக்கு இல்லை ஒரு புத்திஜீவிகளுக்கு அவர்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றது நமக்கு புரிகிறது.
பாரதத்தில் வந்து சோசியலிசவாதிகளுக்கு அதனால என்ன ஆச்சுன்னா ஒரு பெருத்த லாபம் ஏற்பட்டது. அவர்கள் வந்து தங்களுடைய பழைய பாவங்களின் மீது நல்ல போர்வை போட்டு மூடி மறைத்து விட்டு புதிய பாவங்களையும் வந்து செய்ய ஆரம்பித்தார்கள். புதிய குற்றங்களையும் வந்து தயக்கமே இல்லாமல் அவர்கள் வந்து செய்ய ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய சிந்தனைகள், சித்தாந்தங்கள், செயல்பாடுகள் பற்றி உண்மையான நோக்கம் என்ன அப்படின்றது வந்து படித்தவர்களுக்கு கூட தெரியாமல் போய்விட்டது. இளம் தலைமுறை தலைமுறையினருக்கு சுத்தமாக அவர்களுடைய உண்மை நோக்கம் என்ன, கொள்கை என்ன அப்படின்றது வந்து தெரியாமல் போய்விட்டது. அதனால கல்வித்துறையில், அரசியல் துறையில், இது போன்ற முக்கியமான துறைகளில் வந்து பெருத்த தீங்கு வந்து நம்முடைய தேசத்திற்கே இழைக்கப்பட்டது. சில புத்திஜீவிகள் வந்து சோசியலிசவாதிகளை பாசிசவாதிகளுடன் ஒப்பிட்டு ஒரு பிரமையில் மூழ்குகின்றனர். அதாவது பாசிசவாதிகள்னா தான் கொடுங்கோலார்கள், சோசியலிசவாதிகள் வந்து ஒரு சம உரிமைக்காக போராடினவர்கள் அப்படின்ற ஒரு பிரமையில் வந்து அவர்கள் மூழ்கியுள்ளனர். அவர்களுக்கு வந்து சோசியலவாசிகள் சோசியலிசவாதிகள் அந்த பாசிசவாதிகளை காட்டிலும் அதிக அளவு, பன்மடங்கு அதிக அளவு கொடூரம் செய்தவர்கள் அப்படின்ற அந்த உண்மை அவர்களுக்கு வந்து தெரிவதில்லை. அதாவது ஹிட்லருடைய இனப்படுகொலை அது போலவே அவ்வளவு அந்த ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் ஆட்சியாளனான அந்த ஸ்டாலினுடைய அந்த வர்க்கப்படியான கொலைகள், அது இரண்டிலுமே ஒரு ஒற்றுமை வந்து காணப்படுகிறது. ஆனா அதனால இருவருமே வந்து ஒருக்கு ஒருவருக்கு ஒருவர் வந்து சளைத்தவர் இல்லை அப்படின்றது தான் வந்து தெரிகிறது. அதுதான் வந்து உண்மையும் கூட. இரு ஆட்சிகளுமே மனித குலத்திற்கு பெரும் தீங்கு இழைத்துள்ளன. அதுவும் மிக பெரிய அளவில். இப்போ உண்மையில் ஹிட்லரினுடைய இனப்படுகொலையை பயன்படுத்தி இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து என்ன செய்தார்கள்? அதை வந்து அந்த ஹிட்லர் செய்ததுதான் வந்து மிகப்பெரிய அபராதம், மிகப்பெரிய குற்றச்சாட்டு அப்படின்னு அதை முன்னிறுத்தி தங்களுடைய குற்றங்களை மூடி மறைத்து பூசி மெழுகி அது வந்து தாங்கள் வந்து ஏதோ குற்றமற்றவர்கள் என்ற ஒரு பிரமையை வந்து அவர்கள் வந்து ஏற்படுத்தினார்கள். பாரதத்திலும் இந்த ஒரு மனோபாவமே பிரபலமாக உள்ளது. அதனாலதான் வந்து மேற்கு வங்காளத்துல எடுத்தினாலும் சரி, கேரளாவிலையும் சரி, அந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மூலமாக வந்து ஆயிரக்கணக்கான அரசியல் படுகொலைகள் வந்து இன்று வரை செய்யப்பட்டுள்ளன. அது நடந்த பின்பு கூட புத்திஜீவிகளுக்கு வந்து அவர்கள் மீது ஒரு வெறுப்போ ஒரு கோபமோ இதுவரைக்கும் ஏற்படவில்லை. மாறாக அவர்களுடன் ஒரு நெருங்கிய உணர்வே வந்து இவர்கள் வைத்துக் கொண்டுள்ளார்கள். பாரதிய புத்திஜீவிகளுக்கு வந்து ஒன்று புரிவதில்லை. என்ன அப்படின்னா, ஹிட்லரினுடைய அந்த நாசிசவாதி எவ்வளவு கொடூர காரியங்களை அவன் செய்தானோ அவை அனைத்தும் அந்த சோவியத் கம்யூனிஸ்டுகளின் அச்சு அசலான காப்பியே. அதாவது சோமி சோவியத் கம்யூனிஸ்ட்வாதிகள் என்னென்ன கொடுங்கோல் செய்தார்களோ அந்த ரிப்போர்ட்டுகளை அதை ஆதாரமாக கொண்டு அதை படித்து பின்பற்றி அதற்கு பின்னரே அந்த ஹிட்லர் வனுடைய அந்த கொடுமைகள் நடந்தன. அதனால அது முன்னோடிகள் வந்து சோவியத் கம்யூனிஸ்ட்வாதிகள் தான் வந்து அதற்கு முன்னோடிகளாக இருந்துள்ளன. லெனின், ஸ்டாலின் எந்த அளவு குரூரத்தை கையாண்டார்கள் என்றால் அவை வந்து ஹிட்லரையும் மிஞ்சிவிடக்கூடியது அப்படின்றது தான் நமக்கு தெரிய வருகிறது. இது வந்து மிகப்பெரிய ரஷ்ய எழுத்தாளர், இதிகாசக்காரர் சோல்ஜினிஸ்தின் அப்படின்னு அவர் வந்து தன்னுடைய ஒரு அபூர்வமான நூல் குலாக் அர்ச்சிபிலாகோ அப்படின்னு அதில் வந்து நிரூபணங்களுடன் இதை வந்து வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது எதை வெளிப்படுத்தியுள்ளார்னா இந்த சோவியத் கம்யூனிஸ்ட்வாதிகளினுடைய அந்த கொடுங்கோல் வாதம் எந்த அளவு கொடூரமான இருந்தது அப்படின்றத, பலவந்தம், கொடூரம், சித்திரவதை ஆகியவற்றின் ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம ரூபங்களை ஆய்வு செய்தால் தெரிய வருவது என்னவென்றால், ஜெர்மனி அல்லது இத்தாலிய பாசிஸ்ட் வந்து சைனா, ரஷ்யா கம்யூனிஸ்டுகளை காட்டிலும் குறைந்த அளவே அவர்கள் வந்து கொடூரவாதிகள் என்பது தெரிய வருகிறது. இவை எல்லாம் நமக்கு தெரிவதில்லை. ஆனா வீர சவர்கரிலிருந்து ஆரம்பித்து விஷ்ணுகாந்த் சாஸ்திரி வரை எந்த இந்து வீரரையும் சாதாரணமாகவே இந்த ஒரு இடதுசாரிகள் அவர்களை வந்து பாசிஸ்ட் அப்படின்னு கூறக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இன்றைக்கு வந்து பாரதத்துல பிரபலமாய் உள்ளது. நம் பத்திரிகையாளர் எழுத்தாளர்களும் அதை எதிர்த்து உண்மை என்ன அப்படின்றத வந்து அவர்களும் கூற துணிவதில்லை. இப்ப சோவியத்ல வந்து ஆஸ்விஷ் கேம்ப் அதனுடைய கமாண்டண்டாக இருந்த அந்த ரொடால்ஃப் ஹெஸ் அவர் வந்து தன்னுடைய சுய சரிதையில என்ன எழுதுகிறார் அப்படின்னா, அந்த ரீச் ரீச்னா அந்த ஜெர்மனுடைய அந்த செக்யூரிட்டி ஏஜென்சி ரீச், அது வந்து முக்கியாலயம் வந்து எல்லா கேம்ப் கமாண்டர் கமாண்டன்ட்களும் அவர்களுக்கு வந்து ரஷ்யா கான்சன்ட்ரேஷன் கேம்ப் சம்பந்தமான அந்த அறிக்கைகளை முழு விவரங்கள் அடங்கிய ஒரு ரிப்போர்ட்டை வந்து அவர்கள்கிட்ட கொடுத்தனர். அந்த கேம்ப் நடவடிக்கை நடவடிக்கைகள் பற்றின முழு விவரங்கள் அதில் இருந்தன. அதில் வந்து இந்த ரஷ்யன் கேம்புகளில் எப்படி கைதிகள் மூலமாக ஒரு ஃபோர்ஸ்டு லேபர், அதாவது பலவந்தமாக பலவந்தமாக வேலை வாங்கிவிட்டு அந்த ஒரு பெரிய மக்கள் இனத்தையே வந்து அவர்கள் கொன்றனர் என்பது வந்து அதில் வந்து விவரமாக எழுதப்பட்டிருந்தது. இது போன்று ஒரு குறிப்பிட்ட ஜாதி, ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாயம், ஒரு குறிப்பிட்ட வர்க்கம், ஒரு இனத்தையே அழிப்பு அழிக்கும் அந்த ஒரு அழிவு செயலில் முன்னோடியாக இருந்தவர்கள் யாருன்னா ஹிட்லரை காட்டிலும் அந்த சோவியத் சோசியலிச கம்யூனிசவாதிகள் தான். அது வந்து முதல்ல செய்தது வந்து இருபதாம் நூற்றாண்டில் முதலில் சோவியத் யூனியனே அதை வந்து செய்தது. நாசிக்கள் வந்து யூதர்கள் மீது நடத்திய அட்டூழியங்களை அதற்கு முன்பே சோவியத் கம்யூனிஸ்ட்வாதிகள் பணக்கார விவசாயிகள், அந்த செல்வந்தரான விவசாயிகள் மீது நடத்தினர். எப்படின்னா அவர்கள் வந்து அந்த வகுப்புல இருக்கக்கூடிய அந்த குழந்தை குட்டி பெண்மணிகள் யாரையும் விட்டு வைக்கல, ஒட்டுமொத்த குடும்பம் குடும்பமாக அவர்களை வந்து ஒட்டுமொத்தமாக கொன்று குவித்தனர். சிறிதும் ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்தனர்.
உலகம் வந்து ஹிட்லரை பற்றி அறிந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது அவர்களுடைய அந்த பயங்கர செயல்பாடுகள், அந்த கம்யூனிஸ்ட்வாதிகளுடைய பயங்கர செயல்பாடுகள் நடந்து முடிந்திருந்தன. பிரபல ரஷ்யன் எழுத்தாளர் வாசிலி கிராஸ்மேன் அவர் வந்து நாசிக்கள் யூதர்களின் குழந்தைகளை எப்படி கேஸ் சேம்பர்களுக்கு அனுப்பினார்கள்னா, அவர்கள் வந்து யாரை பின்பற்றினார்கள்னா அந்த சோவியத் யூனியன், சோவியத் கம்யூனிசவாதிகள் எப்படி அந்த எதிர் எதிர்க்கக்கூடிய அந்த குடும்பத்தினருடைய குழந்தைகளை எல்லாம் எப்படி அந்த கேஸ் சேம்பர்களுக்கு அனுப்பினார்களோ அதை பார்த்து பின்பற்றினவர்கள் தான் இவர்கள் அப்படின்னு அதில் எழுதியிருக்கார். ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் வகுப்பில் பிறந்தவர்களுக்கு உயிரோடு இருப்பதற்கே உரிமை இல்லை அப்படின்ற முதலில் கூறியவர்கள் இந்த கம்யூனிசவாதிகள். அவர்கள் வந்து அதாவது அவர்கள் குற்றம் சாட்டியவர்கள் உண்மையில வந்து நிரபதா நிரபராதிகள் தான். இருந்தாலும் அவர்கள் வந்து உயிரோடு இருப்பதற்கே தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த இனப்படுகொலையை அவர்கள் வந்து செய்தனர். லெனின், ஸ்டாலின் தான் இன்றைய மார்க்ஸ்வாதர்களின் வா வாதிகளின் ஆதர்சம். ஆதர்சம் அதாவது நம்ம ரா ஹிந்துத்துவாதிகளுக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம், ராமராஜ்யம், ராமனே ஆதர்ஷ புருஷோத்தமன் அப்படின்னு சொல்றோம். அப்ப ராமன் யாரு நம்முடைய ஆதர்சமா இருக்கு நம்ம சொல்றோமோ அதன் மூலமாகவே நம்முடைய தன்மை என்ன அப்படின்னு புரிந்துவிடும். இப்ப இடதுசாரிகள் வந்து அந்த லெனின், ஸ்டாலின் அவர்களை வந்து ஆதர்சம்னு கொண்டான கொண்டார்கள் அப்படின்னா அவர்களுடைய தன்மை என்ன அப்படின்ற அதிலிருந்தே வந்து நமக்கு தெளிவாகிறது. ரஷ்யா மற்றும் கிழக்கு ஐரோப்பாவில் பலர் வந்து அந்த நாசி கெஸ்டோபாவி மற்றும் சோவியத் எம்ஜிபி சீக்ரெட் சர்வீஸ் அந்த இரண்டினுடைய சித்திரவதைகளுக்கும் உள்ளாகியுள்ளனர். அவர்கள் வந்து அதை வந்து ஒப்பீடு செய்துள்ளனர். அது அந்த ஒப்பீட்டில் பார்த்தோம்னா நாசிக்களினுடைய சித்திரவதை அந்த அளவு கொடூரம் இல்லை. ஒரு ரஷ்யன் பாதிரி பை ஐ த்விஜித் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாசி கெஸ்டபோ நாசி கெஸ்டபோ வந்து அவரை வந்து ஒரு கம்யூனிஸ்ட் பாதிரி அப்படின்னு வந்து சந்தேகப்பட்டது. அதனால் அவரை வந்து கைது செய்து கொண்டு போனார்கள். ஆனால் பின்பு வந்து அவர் கம்யூனிஸ்ட் இல்லை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டவுடனே அவரை வந்து விடுதலை செய்து விட்டார்கள். ஆனால் அவர் என்ன சொல்கிறார்னா, அந்த சோவியத்தினுடைய சீக்ரெட் ஏஜென்சி எம்ஜிபி அவர்களிடம் பிடிபட்டவர்கள் வெளியே வரவே முடியாது அப்படின்றத அவர் சொல்றார். குலாக் அர்ச்சிபிலாகோவில் பல பாதிக்கப்பட்டவர்களுடைய கதைகள், அந்த உண்மை கதைகள் வந்து எழுதப்பட்டுள்ளன. அந்த அவர்களை வந்து எப்படி சொல்வார்கள, நீல தொப்பிக்காரர்கள், ப்ளூ ஹேட் மென் அப்படின்னு. அதாவது அந்த சீக்ரெட் போலீஸ், அந்த எம்ஜிபி, அந்த சோவியத் சீக்ரெட் போலீஸ்க்கு நீல தொப்பிக்காரர்கள்னு பேர். அவர்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, அவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கோட்டா, அதாவது இவ்வளவு பேரை வந்து கைது செய்து இல்லை அவர்களை வந்து கொன்ற கொன்றார்கள் அப்படின்னு அந்த கணக்கு காமிக்கும் பொழுது யார் அதிக அளவில் செய்துள்ளார்களோ அவர்களுக்கு வந்து ஒரு பதவி உயர்வு அல்லது ஒரு பரிசு தொகை அவர்களுக்கு வந்து வழங்கப்படும். இதிலிருந்தே வந்து எந்த அளவு அந்த எண்ணிக்கையிலையும் அவர்கள் வந்து அவ்வளோ ஒரு குரூரத்தனமாக கொன்று குவித்துள்ளனர் அப்படின்றதும், இதற்கு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தொகை வேற கிடைத்தது அப்படின்றது தெரியுது. அந்த சித்திரவதை செய்யும் விதங்களிலும் அந்த சோவியத்தினுடைய அந்த சீக்ரெட் சர்வீஸான எம்ஜிபி கம்யூனிஸ்ட்வாதிகள் அவர் வந்து நாசிகளை காட்டிலும் நாசி அந்த கொடுங்கோல்வாதிகளை காட்டிலும் அதிக அளவு குரூரத்தனமும் தன்னிச்சைப்படியும் அவர்கள் வந்து நடந்தார்கள் அப்படின்றத அந்த குலாக் ஆர்ச்சிபிலகோ அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த உண்மை கதைகளின் மூலம் இது வந்து தெரிய வருகிறது. ஹிட்லருடைய வீழ்ச்சிக்கு பிறகு ஜெர்மனியில வந்து நாசிக்களின் மீது அந்த வழக்கு, குற்ற வழக்கு வந்து தொடுக்கப்பட்டது, தண்டனையும் வழங்கப்பட்டது. ஆனா எவ்வளவு பேருக்கு தெரியும், இது வந்து நடந்தது மேற்கு ஜெர்மனியில மட்டும்தான். கிழக்கு ஜெர்மனி அந்த சமயத்துல வந்து கம்யூனிஸ்டுகளுடைய கைகள்ல இருந்தது. அந்த கம்யூனிஸ்டுகள் கையில இருக்கக்கூடிய அந்த கிழக்கு ஜெர்மனியில அந்த நாசி கொடுங்கோல்வாதிகளுக்கு வந்து அந்த தண்டனையோ வழக்கோ தொடுக்கப்படவில்லை, தண்டனையும் வழங்கப்படவில்லை. அதாவது மேற்கு ஜெர்மனியில வந்து பார்த்தோம்னா எண்பத்தி ஆறாயிரம் நாசி குற்றவாளிகளுக்கு வழக்கு மூலமாக தண்டனை வழங்கப்பட்டது. அது போன்று எதுவுமே அந்த கிழக்கு ஜெர்மனியில நடக்கவில்லை. ஏனென்றால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பான்மை நாசி தத்துவம் அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பட்டனர். அந்த தத்துவ அந்த கம்யூனிஸ்ட் அந்த நாசி தத்துவத்தையே அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியும் வந்து எடுத்துக்கொண்டது. அதோட அவர்களுக்கு வந்து இந்த முன்னாள் நாசி இராணுவத்தினர் அவர்கள் வந்து உதவினர். அதாவது மக்களை வந்து பலவந்தமாக கட்டுப்படுத்தி தங்களுடைய இஷ்டப்படி அவர்களை ஆட்டி வைக்கக்கூடிய அந்த பயமுறுத்தி ஆட்டி வைக்கக்கூடிய அந்த நிலைக்கு எப்படி செய்ய வேண்டும் என்பதை அந்த கம்யூனிஸ்ட்வாதிகளுக்கு இந்த நாசிகளும் வந்து உதவி செய்தனர். அதனால வந்து அவர்கள் வந்து அந்த அரசாட்சியிலேயே அவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டனர். அதாவது ஒரு பக்கம் தண்டனையும் வழங்கப்படவில்லை, மாறாக அவர்களே வந்து ஆட்சியாளர்களாகவும் மாறினார்கள். கருணை இல்லாமல் அனைவரையும் அடக்கி கட்டுப்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து அவர்கள் அந்த கம்யூனிஸ்ட்வாதிகளுக்கு உதவி புரிந்தனர். இவ்வளவு பெரிய உண்மை இதிகாச ப்ரொஃபஸர்களுக்கே வந்து தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது சாதாரண பத்திரிகையாளர்கள், புத்திஜீவிகளுக்கு இது வந்து இந்த உண்மைகள் எப்படி தெரிய எப்படி தெரியும்? இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி, இது அந்த இடதுசாரிகள் சம்பந்தமா. அதாவது பாரதத்துல வந்து கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் இவையெல்லாம் இல்லை அப்படின்னு போராட்டம் நடத்தக்கூடிய இந்த இடதுசாரி மாணவர்கள் கூட்டம், அவர்கள் வந்து சீனாவில் அதே மாணவர்கள் வந்து போராட்டம் வந்து அதுவும் ஒரு ஜனநாயக முறையில் அந்த மாணவர்கள் போட்டா போராட்டம் நடத்த பொழுது கொடூரமாக கொல்லப்பட்டனர். அவர்களை பற்றி இவர்கள் வந்து ஒரு வார்த்தை, அப்போ வந்து இவர்களுக்கு ஒன்றும் பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் எதுவுமே இவர்களுக்கு கண்ணு தெரியவில்லை. அதை பற்றி ஒன்றுமே இவர்கள் வந்து கூறவில்லை.
அதை பற்றி பார்க்கலாம். ஏன் அது என்ன அப்படின்றது, அந்த கம்யூனிஸ்ட் அரசை எதிர்த்து ஏன் அவர்கள் வந்து குரல் கொடுப்பதில்லை? பாரதத்தில் வந்து ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை விரோதிக்கும் இந்த இடதுசாரி மாணவ இயக்கம் சீனாவில் வந்து பெய்ஜிங் டியானமென் ஸ்கொயர் அதுல வந்து நாலாம் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் அங்க வந்து அந்த சீனாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஒன்று கூடினர். அவர்களுக்கு என்ன ஒரு கோரிக்கை அப்படின்னா, அந்த கருத்து சுதந்திரம் வேண்டும், பேச்சு சுதந்திரம் வேண்டும், மற்ற நாடுகளில் வந்து உள்ளது போல அவர்கள் வந்து சுயமாக சிந்தனை செய்யக்கூடிய ஒரு சுதந்திரம் வேண்டும். அதோடு வந்து அந்த சீனாவினுடைய அந்த கம்யூனிச கல்வி முறை அவர்கள் மீது திணிக்கப்படக்கூடாது. இது போன்ற ஒரு ஜனநாயக கோரிக்கைகளை வைத்து ஒரு அமைதியான போராட்டமாக அந்த மாணவர்கள் கூட்டம் அந்த டியானமன் ஸ்கொயர்ல அன்று கூடியது. அந்த மாதிரி கூடிய அந்த மாணவர்கள் மீது அந்த சீனாவினுடைய சோசியலிச அரசு என்ன பண்ணித்து டேங்குகளை ஏற்றியது. மூவாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் அங்கு குழுமி இருந்த அந்த மாணவர்கள் மீது எப்படி அந்த ஜாலியன் வாலாபாக்ல வந்து ஒரு ஓப்பன் கன் ஃபயர் நடந்ததோ அதே போன்று அந்த துப்பாக்கியில துப்பாக்கி சூடு நடத்தி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து அங்கே இறந்தனர். அவர்களுடைய நியாயமான கோரிக்கை அந்த சீன அரசு மேலும் சில மனித உரிமைகளை தர வேண்டும் என்பதுதான். அதுல வந்து கருத்து சுதந்திரமும் ஒன்று. அந்த மாணவர்கள் வந்து இரு விஷயங்கள், உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளைப் போல அவர்களுக்கும் சுதந்திரமாக சிந்திக்கக்கூடிய உரிமை வேண்டும் என்பது வந்து முக்கிய கோரிக்கையாக வைத்திருந்தனர். இன்னொன்று, கல்வி என்ற பெயரில் இடதுசாரி பிரச்சாரம் அவர்கள் மீது திணிக்கப்படக்கூடாது, நிறுத்தப்பட வேண்டும். எங்கெங்கு கம்யூனிச ஆட்சி உள்ளதோ அங்கெல்லாம் வந்து கருத்து சுதந்திரம் முடக்கப்பட்டுள்ளது. சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் கம்யூனிச ஆட்சிக்கு வந்த வந்த பிறகு மாவோவாதி அமைப்பில் யாருக்குமே கருத்து தெரிவிக்கக்கூடிய அந்த சுதந்திரம் சுத்தமாக இல்லை. அது வந்து அந்த சுதந்திரமே வந்து தரப்படவில்லை. மீடியாக்களுக்கு வந்து அவர்களும் சுதந்திரமாக இயங்கக்கூடிய அந்த உரிமையும் அவர்களுக்கு வந்து தர தரப்படவில்லை. மக்களின் குரலை அமுக்குவதற்கு சென்சார்ஷிப், பேன், ப்ரொஹிபிஷன், ஜெயில், சித்திரவதை, கொலை இது போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து அந்த இடதுசாரிகள் கை கொண்டனர். அதை சட்டங்களாகவே மாற்றினர். பாரதத்தினுடைய இடதுசாரி மனித உரிமை பற்றி, கருத்து சுதந்திரம் பற்றி இங்கு தொண்டை வரல கத்துகிறார்களே, அவர்கள் இன்று வரை சீனாவினுடைய அந்த இடதுசாரி அரசு மூலம் நடந்துள்ள அந்த படுகொலைகள் பற்றி வாய் மூடி ஏன் கற்சிலைகளாக உள்ளனர்? அதுதான் நம்ம வந்து அவர்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி. பேச்சு சுதந்திரம் பற்றி கூக்குரலிடம் இடதுசாரிகள் தான் முக்கியமா அந்த பேச்சு சுதந்திரக்கே தடையாக இருப்பவர் என்பதை வந்து நாம் இதிலிருந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு கேள்வி, இங்கு வந்து பாரதத்தில் இடதுசாரி அரசு மூலமாக இது போன்ற பலவந்த கட்டுப்பாடுகள் நடந்துள்ளதா? இங்கேயும் வந்து அந்த மாதிரி அட்டூழியங்கள், கொடுமைகள் நடந்துள்ளதா?
அதுவும் வந்து நம்ம அது அது அப்படி நடந்திருந்தாலும் அது வந்து வெளியில மக்களுக்கு வந்து தெரிய வந்துள்ளதா, அதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்ப மேற்கு வங்காளத்துல வந்து இடதுசாரியினுடைய ஆட்சி பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு வருடங்கள் தொடர்ந்து வந்து அவர்கள் ஆட்சியில் இருந்து வந்துள்ளனர். அந்த சமயத்துல அரசியல் நாகரிகம், அரசியல் நடத்தை அதெல்லாம் காற்றில் பறக்க விட்டு அந்த ஜனநாயகமே வந்து ஒரு இல்லாத ஒரு நிலையில துவம்சம் ஆகி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இடதுசாரி அரசு அப்ப என்ன ஆச்சு, அந்த பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அந்த இது அந்த தண்டகாரண்யத்திலிருந்து பல ஆதிவாசிகள், அதாவது மிகவும் தாழ்த்தப்பட்ட ஜனங்கள், அவர்கள் வந்து அந்த மரிச்சி ஜாபி அந்த இடத்துல சரணடைவதற்காக, சரண் புகுவதற்காக குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக வந்தனர். ஆனா அந்த அன்றைய இருபத்தி ஒன்றாவது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அப்ப இருந்த அந்த ஒரு கம்யூனிச அரசு என்ன பண்ணித்துன்னா, அந்த அவர்களை வந்து அங்க வர விடாம கும்பல் கும்பலாக அவர்களை வந்து சுட்டு வீழ்த்தியது. மற்றவர்களுக்கு வந்து எந்த ஒரு வசதி தெரியாமல் அவர்கள் வந்து வறுமையில பசியினாலேயே வந்து அவர்கள் வந்து இறந்தனர். அது போன்ற ஒரு கொடுமையை வந்து அதை வந்து செய்தது. அதற்கு அடுத்தது இருபத்தி ஒன்னாவது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூ மூன்றாம் வருடம் அப்ப வங்காளத்தில் இடதுசாரி ஆட்சியாளர்களை வந்து அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த இடதுசாரி காங்கிரஸ் இளைஞர்கள் வந்து எதிர்த்தனர். அதை எதிர்த்து ஒரு ஊர்வலமாக வந்தனர். அப்ப அந்த ஊர்வலத்தின் மீது அந்த கம்யூனிச அரசு வந்து துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று இளைஞர்கள் பலியானார்கள். அதற்கு மேற்கு வங்காளத்திடியா கங்காள கரண்ட என்ற வெளியிட்டது. கங்காளன அந்த எலும்பு கூடு, அதாவது கிழக்கு மற்றும் மேற்கு மிட்னாப்பூர் ஜில்லாக்களில் பூமிக்கு அடியில வந்து தோண்டின பொழுது அதிக அளவு மனித எலும்புக்கூடுகள் வந்து கிடைத்தன. அது வந்து ஆரம்ப விசாரணையிலேயே அவர்களுக்கு தெரிய வந்தது என்னென்றால், அந்த மார்க்சிசவாதி கட்சி, அரசியல் கட்சி அரசியல் கொலைகள் காரணமாக அந்த எலும்புக்கூடுகள் அங்கு புதைக்கப்பட்டுள்ளன அப்படின்றது தெரிய வந்தது. அடுத்தது இரண்டாவது மலிகண்டிகா கிராமத்துல ஒரு மூடப்பட்ட குழியில ஏழு எலும்புக்கூடுகள் கிடைத்தன. இவை எல்லாமே அரசியல் படுகொலைகள். அதற்கு பிறகு மேற்கு மிட்னாப்பூர்ல வந்து முப்பத்தி ஒன்று எலும்புக்கூடுகள் ஒன்றாக கிடைத்தன. அதோடு ஒரு ஆரம்ப பாடசாலையினுடைய செப்டிக் டேங்க்ல அங்கேயும் வந்து அந்த அரசியல் படுகொலைகள் செய்து அந்த உடல்கள் வந்து அதற்குள் தள்ளி மூடப்பட்டன. இவை எல்லாம் வெளியே வந்த பிறகு இடதுசாரி காங்கிரஸ் தலைவர் மானஸ் புனியா உள்துறை அமைச்சரவை கூட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தொண்ணூத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை மேற்கு வங்காளத்தில் இருபதாயிரம் அரசியல் கொலைகள் நடந்துள்ளன அப்படின்னு ஒரு கணக்கு வந்து நடந்திருக்கலாம் அப்படின்னு.